நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அண்ணாமலைக்காக களமிறங்கிய மக்கள், உறுதியான வெற்றி, களங்கப்படுத்தியவர்களுக்கு வைக்கப்பட்ட சூடு, இந்த மூன்று விஷயங்களை தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. முதல்ல வெற்றி உறுதி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல இங்கே கேளுங்க.
ரீபோல் கேட்கலைங்க. We don't want repoll, we want only our vote. We want justice, we don't want a repoll. எதுக்கு ரீபோல் போடணும்? எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் செலவு பண்ணிட்டு வந்து ஓட்டு போட்டு போயிருக்காங்க. அவங்களுக்காக நான் ரீபோல் கேட்கல. ஆனால் யாருக்கு ஓட்டு மறுக்கப்பட்டதோ, யாரோட உரிமை மறுக்கப்பட்டதோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றோம். அதுக்கு என்ன பண்ணணும்? ரீபோலுக்கு சம்பந்தம் இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும். இத இன்னொரு விஷயம், ரீபோல் கேட்கற யார் கேட்பாங்க? தோல்வி பயம் இருந்தா ரீபோல் கேட்பாங்க. தோல்வி பயமே கிடையாது. தலைவர் ஜெயிப்பாரு. நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா, அண்ணாமலைக்காக பொதுமக்கள் களத்தில் இறங்கி போராடுகின்றார்கள். தமிழகத்தில் எத்தனையோ தேர்தலை பார்த்துருக்குறோம், எத்தனையோ வேட்பாளர்கள் களத்தில் நின்று நம்மக்கிட்ட வாக்கு கேட்டிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு வேட்பாளருக்கும் சரி அவர் வெற்றி பெற்றாக வேண்டும். அந்த வெற்றியை தடுப்பதற்காக அரசியல் சதி நடந்திருக்கிறது. அந்த சதி எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ இப்போ இந்த தேர்தலில் சதி நடந்து போனாலும் அடுத்து வருகின்ற சதியானது அவருக்கு எதிராக இருக்கக்கூடாது என்பதற்காக தன்னிச்சையாக பொதுமக்கள் களத்தில் இறங்கி போராடி இருக்கின்றார்கள். எனக்கு தெரிந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆசிரியருக்காக களத்தில் இறங்கி மாணவர்கள் போராடி பார்த்துருக்கிறேன். ஆனால் ஒரு மக்கள் பிரதிநிதி தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபருக்காக பொதுமக்கள் களத்தில் இறங்கி போராடுவது இதுதான் முதல் முறையாக இருக்குதுங்க. அண்ணாமலை மீது அவ்வளோ நம்பிக்கை. அண்ணாமலையை பற்றி அவங்க என்ன குறிப்பிடுறாங்கன்றத ரெண்டாவது பார்த்துட்டு வாங்களேன்.
கோவை பொதுமக்கள்லாம் சேர்ந்து இந்திய வரலாற்றுல, உலக வரலாற்றுல முதல் முறையாக ஒரு கேண்டிடேட், எங்களோட எம்பி கேண்டிடேட் திரு அண்ணாமலைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் public for Annamalai, P F A, public for Annamalai அப்படின்னு ஒரு இயக்கத்தை உருவாக்கணும். எங்களோட பணி என்ன வருதுன்னா, இந்த எலெக்ஷன்ல ஒரு நேர்மையானவர், ஒரு தூய்மையானவர், ஒரு கோவை மக்களுக்கு ஒரு விடிவெள்ளியா ஒருத்தர் வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க எல்லாரும் பொதுமக்கள் அனைவரும் கிட்டத்தட்ட பதினா பதினெட்டாயிரம் தன்னார்வலர்களை வந்து நாங்க போய் வீடு வீடா வீதி வீதியா போய் நாங்க வந்து ஓட்டு சேகரிச்சோம். சேகரிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் நாங்க பார்த்திருக்கோம். பொதுமக்களா நாங்க மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் பார்த்திருக்கோம் திரு அண்ணாமலைஜி அவருக்கு. அப்படிப்பட்ட எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, ஓட்டு அளிக்கிற அன்னைக்கு, போலிங் டே அன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சவங்க, எங்களுக்கு சார்ந்தவங்க, நாங்க போய் ஓட்டு கேட்டவங்க, ஐயா தயவு செய்து வந்து நல்ல ஒரு எம்பி வேணும் கோயம்புத்தூருக்கு, தயவு செய்து நீங்க கண்டிப்பா வந்து வாக்களிக்கணும் அப்படின்னு கேட்டவங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டது, அவங்களுக்கு வாக்கு உரிமை கொடுக்கப்படவில்லை அப்படின்னு கேள்விப்பட்டு ரொம்ப ரொம்ப வந்து மனவேதனை ஆயிடுச்சுங்க. கோபம் ஒரு பக்கம், மன வேதனை ஆயிடுச்சு, மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளவு வந்து ஒரு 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 மாபெரும் ஒரு வெற்றியை பெறப்போற தலைவருக்கு ஒரு சின்ன ஒரு இடைஞ்சல் வந்தா கூட நம்மளால தாங்க முடிய மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு சதியை செய்ய சதியை செய்திருக்கிறார்கள்.
அதுக்கான உதாரணம் நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. கவுண்டம்பாளையம் ஒரு உதாரணம். அது வந்து சாம்பிள் தான், இது ப்ரூஃப், ஒரு சின்ன ப்ரூஃப். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி கவுண்டம்பாளையம் ஒரு சின்ன ப்ரூஃப் தான். அது இல்லாம எல்லா பூத்துலயும் கிட்டத்தட்ட ஐம்பது நூறு அப்படின்னு கணக்கரே, இதுக்கு இது கணக்கே பண்ண முடியாது, அந்த மாதிரி ஓட்டுகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. அதை கண்டித்து, ஜனநாயக படுகொலையை கண்டித்து இன்னைக்கு வந்து மக்கள், பொதுமக்களாகிய நாங்கள் பீப்புள் ஃபார் அண்ணாமலை அப்படிங்கிற அந்த ஒரு இயக்கத்தோட இயக்கத்தோடைய சார்பாக இங்க வந்து நாம வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கோம், ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
பார்த்தீங்களா? அண்ணாமலைக்காக பதினெட்டாயிரம் தன்னார்வர்கள் களத்தில் இறங்கி வீடு வீடாக போய் அண்ணாமலைக்காக வாக்கு சேகரித்திருக்கிறாங்க. பதினெட்டாயிரம் பேர் களத்தில் இறங்கி வாக்கு சேகரிக்கின்ற பொழுது ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கவர் பண்ணால் கூட முப்பத்தி ஆறாயிரம் பேரை சேர்க்க முடியும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டியில் திமுகவும் அதிமுகவும் கொங்கு மண்டலத்தில் வலுவாக இருக்கிற இந்த தருணத்தில் ஒரு வேட்பாளருக்கு முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் கண்ணுக்கு தெரிஞ்சு கிடைக்குதுன்னா அவர் வெற்றி பெறாமல் இருப்பாருங்களா? சொந்தம் பந்தம் என்று தெரிஞ்சவங்க தெரியாதவங்க என்று அதோட கூட வேலை செய்கிறவங்க என்று சொல்லிவிட்டு எவ்வளவு பேரை வந்து இவங்க கவர் பண்ணியிருக்க முடியும்? பதினெட்டாயிரம் பேர் வந்து கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊருக்கும் போயிருக்க முடியுமே. ஒவ்வொரு ஊர்லேயும் அண்ணாமலைக்காக பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்களே. இப்படி பிரச்சாரம் பண்ணி அண்ணாமலைக்காக ஆதரவு திரட்டின இவங்களுக்கு பேர் அதிர்ச்சியாக வந்தது என்ன தெரியுமா? அண்ணாமலைக்கு ஓட்டு போட போகிறேன்னு சொன்னாங்க பாருங்க, அவங்களுடைய வாக்கெல்லாம் இல்லாமல் போயிடுச்சான். அதுலேயும் அவர் சொல்கிறாரு, எனக்கு வாக்கு இருக்கிறது என் குடும்பத்தில், ஆனால் என்னுடன் இருக்கிறாங்க பாருங்க எங்கள் குடும்பத்தில், அவங்களுக்கு வாக்கு இல்லை. என்னங்க வாக்கு இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அந்த பதினேழாவது வார்டில் இருக்கும், நான் போய் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதினேழாவது வார்டுக்கு அனுப்புகிறாங்களாம். அங்கே போனாலும் வாக்கு இல்லையா. இந்த மாதிரி தன்னிச்சையாக பீப்புள் ஃபார் அண்ணாமலை, அண்ணாமலைக்காக மக்கள் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி எந்த அரசியல் கட்சியும் சாராதவர்கள் ஒன்று திரண்டு அண்ணாமலைக்கு எதிராக துரோகம் நடந்திருக்கிறது, இனி நடக்கக்கூடாது என்று போராட்டம் நடத்தின இவங்களை ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா தவறாக சித்தரித்தன. இவங்க வச்சிருந்த பதாகை அப்படி, நாங்கள் ஒன்றும் செத்து போல, நாங்கள் இன்னும் உயிராக தான் இருக்கிறோம், எங்களுக்கு எங்கே ஓட்டு அப்படின்ற பதாகையெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுவும் இல்லாமல் பல பேர் அங்கே போராட போயிருந்தாங்க இல்லையா, அப்படி போராடுகின்றவர்களுடைய கையில் மை இருந்தது, ஓட்டு போட்டதுக்கான மை இருந்தது. பார்த்தீங்களா, எல்லாரும் பூத்தில் போய் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க வெளியில் வந்து எங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் நின்று போராடுகின்றார்கள். எப்படி போலியான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க பாருங்க. அதனால தான் நம்ம சொன்னோம், அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் முதிர்ச்சி கிடையாது.
தான் தோத்துடுவேன் என்ற ஒரே காரணத்துக்காக மக்களை கூப்பிட்டு களத்தில் இறக்கி போராட சொல்கிறார் பாருங்க. தலைவர் பதவியை மோடி அவர்கள் பிடிங்கிட்டு வருதுன்னு தெரியும். எத்தனை முறை வந்து தோல்வி அடைகின்ற தலைவரை வந்து கட்சிக்கு தலைவராக வச்சுக்கிட்டு வேலை பார்ப்பாங்க. அரசியல் களத்தில் வேகம் மட்டும் இருந்தால் போதாது, விவேகமும் இருக்க வேண்டும், வேலையும் செய்யணும், ஆதரவாளர்களையும் பெறணும், மக்கள் செல்வாக்கும் இருக்க வேண்டும். வெறும் அதிரடிகள் மட்டும் இருந்தால் போதும் அரசியலுக்கு, அது உதவாது. அதனால் அண்ணாமலைக்கு அரசியல் அனுபவம் கிடையாது, தொடர்ந்து ரெண்டு மூணு தேர்தலில் அவர் தோத்துக்கிட்டே இருக்கிறாரு, அதனால் தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி எஜமானவர்கள் அண்ணாமலையை தூக்கிடுவாங்க. அதனால் என்னை சதி செய்து தான் வீழ்த்தி விட்டார்கள் என்பதை அமித்ஷாவுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் காசு கொடுத்து தேர்தலில் வாக்களித்தவர்களை ஒன்று திரட்டி எங்களுக்கு வாக்கு இல்லை என்று போராடி இருக்கின்றார். இந்த போலி போராட்டமானது அவங்க வாக்களித்திருக்கின்ற விரல்களை பார்க்கின்ற போதே நன்றாக தெரிகிறது. இப்படிலாம் கூட முதிர்ச்சி இல்லாமல் ஆடு ஆனது ஆர்ப்பாட்டத்தை நடத்த சொல்லும். அறிவு இருந்தால் பரவாயில்ல, காசு கொடுத்தானே என்பதற்காக கையை விரலை தூக்கி நீட்டி காட்டிக்கிட்டு வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றார்கள். இந்த போராட்டம் டிராமா அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலைக்காக தன்னிச்சையாக ஒரு தியாக மனப்பான்மையுடன் போராடுகின்றவர்களை அசிங்கப்படுத்தும் விதமாக ஊடகங்கள் அங்கங்கே வச்சு செஞ்சன. ஆனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது எங்களுக்கு ஓட்டு இல்லை என்று கோஷமிட்டோமா? எங்களுக்கு ஓட்டு வேண்டும் என்று நாங்கள் கேட்டோமா? எங்களுடன் இருந்தவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க, எங்கள் சொந்த பந்தங்கள், எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வாக்கு இல்லை என்று தானே நாங்கள் சொன்னோம். இப்படி இங்கே இருக்கிறவங்க கூட பல பேர் வந்து ஓட்டு போடல, ஓட்டு போட்ட எங்களை ஹைலைட் பண்ணீங்க. ஆனால் இங்கே வந்து ஓட்டு போடாமல் எங்கள் ஓட்டு எங்கன்னு நீதி நியாயத்தை, ஜனநாயக கடமையை, ஜனநாயக உரிமையை கேட்கக்கூடிய மக்களை நீங்கள் ஹைலைட் பண்ணீங்களா? ஜனநாயகத்தில் ஓட்டு போட தகுதி உடைய ஒருத்தர் ஓட்டு போடலனா கூட அது தப்பு தானே. அந்த தவறை செய்த தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்கும் விதமாக ஓட்டு போடாதவங்களை கண்டறிந்து ஏமா உனக்கு வாக்கு இல்லை, வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கும் நீக்கும் முகாம் நடத்துகின்ற போது உங்கள் பகுதியில் எங்கே போயிருந்தீங்க, அப்போலாம் வந்து நீங்கள் பேர் சேர்த்துருக்கலாமே, அப்போது உங்கள் பேர் இருக்கா இல்லையா என்று சொல்லிட்டு தேடி பார்த்துருக்கலாமே. எதுவுமே பண்ணாமல் தேர்தலெலாம் நடந்து முடிந்த பிறகு வந்து போராட்டம் நடத்துவது சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கூட ஓட்டு போடாதவங்களை கூப்பிட்டு இங்கே கேட்டிருக்கலாமே, அவங்க அதுக்கு ஒரு நியாயத்தை சொல்லுவாங்களே. ஓட்டு போட்ட எங்ககிட்ட வந்து ஓட்டு போட்டுட்டு போலியாக போராட்டம் நடத்துறீங்களே என்று கேட்குற நீங்கள் ஓட்டு போடாதவங்களுடைய குரலை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டுமா இல்லையா? என்னையாது கவுண்டம்பாளையம் பகுதியில் ஒரு ஏரியாவில் தொள்ளாயிரத்தி எண்பது ஓட்டுக்கள் ஒரு இடத்துல இல்லை என்று சொல்கிறோம், அதை ஊடகங்கள் வெளிப்படுத்தணுமா இல்லையா? ஆனால் நீங்கள் வெளிப்படுத்தவே இல்லை, அப்புறம் நாங்கள் தான் வெளிப்படுத்த வேண்டும். இப்போது ஒரு திரைப்படத்தில் ஓட்டு போகிறதுக்காக அமெரிக்காவிலேருந்து ஒத்து வந்து கள்ள ஓட்டு போட்டுட்டான்னு சொன்ன பிறகு எவ்வளோ பிரச்சனையாச்சு. அதையெல்லாம் பார்த்து கைத்தட்டி ரசிக்கின்ற நீங்கள் எல்லாம் வந்து நம்ம தமிழகத்தில் பல பேருக்கு வாக்கில்லை என்று சொல்லுகின்ற போது இந்த ஊடகமானது என்றைக்காவது எடுத்து காட்டிச்சா? நாங்கள் போராட்டம் நடத்தணும் என்று சொன்ன பிறகு வந்து பார்த்தியா மைய விரலில் வச்சுக்கிட்டு ஓட்டை போட்டுட்டு ஓட்டு இல்லை என்று சொல்லிட்டு போலியாக போராட்டம் முன்னெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறது நியாயமாக இருக்குமா? நாங்கள் எங்களுக்காக வந்து வாக்கு கேட்டோம்.
அதுவும் இல்லாமல் இந்த தொகுதியில் மறு வாக்குப்பதிவுலாம் நாங்கள் கேட்கவே இல்லை. ஏன் தெரியுமா? பல பேர் பல ஊரில் வந்து பல்வேறுபட்ட கஷ்டங்களை பட்டுட்டு ஓட்டு போட்டிருக்கான். அதனால் நாங்கள் மறு வாக்குப்பதிவு கேட்கவே கிடையாது. நாங்கள் கேட்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும் சரி, இல்லை தேர்தல் அலுவலராக இருந்தாலும் சரி, ஒழுங்காக வேலை பார்க்கணும்.
நான் இங்க கார்டியாலஜிஸ்டா இருக்கிறேன், கொங்குநாடு ஹாஸ்பிட்டல். ஆக்சுவலா நாங்க பதினேழு வருஷமா அதே வீட்டுல இருக்கோம். நூத்தி பதினாறு வார்டு. பதினேழு வருஷமா அதே வீட்டுல இருக்கிறோம். மாமனார், மாமியார், ஹஸ்பண்ட், நானு, ரெண்டு daughter and son. So husband, daughter, son. Son வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர். அவங்க வா- அவங்களோட பேரு இருக்குது. என்னோடது எங்க மாமனார் மாமியாரோடது மட்டும் டெலீட் ஆயிருக்கு. We never expected. நாங்க இது டெலீட் ஆகும்னு நினைக்க பதினேழு வருஷமா சேம் இடம், சேம் இடத்துல தான் ஓட்டு போடுறோம். அப்புறம் எப்படி நாங்க போய் ஓட்டர் ஓட்டர் லிஸ்ட்ல செக் பண்ணுவோம்? பண்ணவே இல்ல. அவங்க அந்த பிஎல்ஓ வந்து என்ன சொன்னாங்க, she knows us by name. எங்க மாமனாரை வந்து பேர் வச்சு தெரியும் அவங்களுக்கு. அவங்க வந்து இல்ல மேடம், நூத்தி பதினாறுல நூத்தி பதினேழுல மாறினாலும் மாறி இருக்கும், அந்த மாதிரி ஆயிருக்கும், நான் செக் பண்ணி சொல்றேன், பண்றேன் பண்றேன். சரி, பூத் ஸ்லிப் கொண்டு வருவாங்கன்னு நினைச்சிட்டே இருந்தோம். கடைசி நிமிஷம் வரைக்கும் அவங்க எதிர்பார்த்து கடைசியில நான் ஆன்லைன்ல செக் பண்ணா எங்க மூணு பேரோட நம்பர் இல்லவே இல்லை.
நீங்கள் என்ன கேட்குறீங்க? முகாம் போடுறாங்க, அப்போ உங்கள் வேட்பாளர் பட்டியலில் பேர் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்க்கணும்னு சொல்கிறீங்களா இல்லையா? ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்காளர் முகாம் போடுகின்ற போது வந்து பார்க்குறோம், பேர் இருக்குது. ஆனால் ஓட்டு போடுவதற்கு போகின்ற போது அந்த இடத்துல பேர் இல்லை. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி எங்களுடைய தலைவரை பொறுத்த வரைக்கும் வாக்காளர் பெயர் பட்டியலை நகல் எடுத்து வச்சிருக்கின்றார். அந்த நகலுக்கும் நாங்கள் ஓட்டு போடுவதற்கு போகின்ற போது இருக்கின்ற நகலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பெயர் இருந்தது, ஆனால் ஓட்டு போடுகின்ற போது இல்லை. அதுக்கு எங்களுடைய தலைவரே வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஜாக்கிரதையாக தான் இருந்தார். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் யார் போட்டியிட்டாலும் சரி, யார் பொறுப்பாளராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பகுதியிலும் காரியதர்சிகளை போயிட்டு பேர் செக் பண்ணுங்கவா, நம்முடைய ஆதரவோட பெயர் விட்டுவிட போகுது, ஏன்னா நேரடியாக வெற்றி பெற முடியாதவங்க சூழ்ச்சியில் இறங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கள் தலைவர் போய் ஒவ்வொருத்தருடைய வாக்காளர் பட்டியலும் பெயர் இருக்கா இல்லையே என்று பரிசோதிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். அன்னைக்கு பெயர் இருந்தது, ஆனால் இன்னைக்கு பெயர் இல்லை. அதுக்கு ஆதாரமாக அன்றைய பட்டியலும் இன்றைய பட்டியலும் நான் காட்டட்டுமா என்று சொல்லி ஆதாரபூர்வமாக பொங்கி எழுந்தார்கள். அவங்களுடைய எய்ம்ல என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்துவாங்க. அந்த தருணத்தில் இந்த மாதிரியான குழப்படிகள் எதுவும் செஞ்சிடக்கூடாது. அதற்காக ஒவ்வொரு இடத்திலும் சரி பாஜக காரியதர்சிகளே வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி இல்லையா நாம் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி அதெல்லாம் சரி பார்க்க வேண்டும். அதற்காக தான் பீப்புள் பார் அண்ணாமலை என்ற ஒரு அமைப்பை உருவாகி இருக்கிறோம். அதோட தேர்தல் அதிகாரிகள் வந்து ஒட்டுமொத்தமாக இனி கண்ணங்கருத்துமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய கவலையை பதிவு செய்யும் விதமாக எங்களுடைய ஜனநாயக உரிமையை பறித்தவர்கள் மீது த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இந்த போராட்டம். நாங்கள் எங்கேயும் ஓட்டு போடலை, எங்கள் வாக்கு இல்லை என்று நாங்கள் போராடலை. ஆனால் வாக்கு இல்லாதவர்களுக்காக வீதிக்கு வந்திருக்கிறோம். எங்கள் பின்னாடி நிற்கணுமா இல்லை எங்களை கிண்டல் பண்ணணுமா என்று சொல்லிட்டு ஒரு நாடாளுமன்ற வேட்பாளருக்கு எதிராக தன்னிச்சையாக பொதுமக்களை இறங்கி போராட்டம் நடத்துவது அரசியல் களத்தில் புதியதாக இருக்கிறது. இது எதை காட்டுகிறது என்று கேட்டிங்கன்னா, நீங்கள் உண்மையாக நேர்மையாக மக்களுக்கு நல்லது செய்வோம் என்ற எண்ணம் மக்களிடையே உருவாக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், எந்த ஒரு தருணத்திலும் சரி உங்களை மக்கள் கைவிட மாட்டாங்க. நீங்கள் வெற்றி பெறலை என்றாலும் கூட நீங்கள் தான் மக்கள் பிரதிநிதி, நீங்கள் வந்து எங்களுடைய குறையை கேளுங்கய்யா, நீங்கள் சொல்லுங்கய்யா வெற்றி பெற்றவங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சதியால் அண்ணாமலை தோல்வி விற்றா கூட உங்கள் பின்னாடி நாங்கள் இருக்கிறோம், கவலைப்படாதீங்க, உங்களுக்காக உழைத்தவங்க, உங்கள் மீது நம்பிக்கை வச்சவங்க, உங்களை விட்டு நாங்கள் எங்கேயும் போகல, அரசியல் சூழ்ச்சியில் நீங்கள் வீழ்த்தப்பட்டீங்க, கவலைப்படாதீங்க என்று துவண்டு விடாமல் அண்ணாமலைக்கு தோள் கொடுக்கும் விதமாக இங்கே பொதுமக்கள் தன்னிச்சையாக ஒரு அமைப்பை உண்டாக்கி போராடி இருக்கின்றார்கள். ஆண்களும் பெண்களும் எவ்வளோ பேர் இந்த கோடை வெயிலில் நின்று அண்ணாமலைக்காக வாக்கு சேகரித்திருக்கின்றார்கள். ஒரு தலைவன் தமிழகத்தில் உருவாகி விட்டான் என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக நேர்மையாக இருக்கணும், தொடர்ச்சியாக மக்களுடைய பிரச்சனை பேசிகிட்டே இருக்கணும். அண்ணாமலையுடைய ஆவேசத்தினால் ஆளுங்கட்சி அதிர வேண்டும், அதன் மூலமாக மக்களுடைய குறைகள் தீர்க்கப்பட வேண்டும். அண்ணாமலையை நம்பினா போதும்பா, அவர் வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறவில்லை என்றாலும் நமக்கான விஷயத்தை செய்கின்ற தலைவராக இருக்கிறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், கோயம்புத்தூரில் பற்றுகின்ற இந்த நெருப்பு தமிழகம் முழுவதும் பரவி முதல்வராவதற்கான முக்கிய வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம். அண்ணாமலை அவர்கள் வெற்றி என்று இந்த மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் தேர்தல் கருத்து கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் தோல்வி என்று தான் சொல்கிறாங்க. ஆனால் தோல்வியோ வெற்றியோ அண்ணாமலையோ தொடர்ந்து மக்கள் பணி ஆற்றுகின்ற போது அந்த தோல்வியை வெற்றியாக மாற்றலாம். தலைவர் பதவி இல்லை என்றாலும் கூட தொண்டனாக இருந்து அண்ணாமலை அவர்கள் சேவை செய்ய வேண்டும். தலைவர் பதவி என்பது வெங்காயம் என்று தான் அண்ணாமலை சொன்னார். ஆனால் இப்படி ஒரு தலைவன் எழுந்து வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அண்ணாமலை இமேஜை டேமேஜ் பண்ணும் விதமாக ஓட்டு போட்டுட்டோம்லாம் விரல்ல மைய வச்சுட்டு வந்து போராட்டம் நடத்துகிறான், எவ்வளோ போலி போராட்டம் பார்த்தியா என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்தில் பல பேர் பாஜகக்குள்ளே இருந்துக்கிட்டு அண்ணாமலை ஓச்சணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இவையெல்லாம் முறியடித்து எப்படி மேலே ஏறி அண்ணாமலை வரப்போகிறார் என்பது பொறுத்து தான் பார்க்கணுங்க. நன்றி நண்பர்களே.